பேராயர் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் நாம் சிறப்பாக கரங்களை தட்டி நாம் வரவேற்போம். சிறப்பாக நம்முடைய மத்தியிலே நம்முடைய பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் முதல் முதலாவது நான் பர்த்தலோமியோ சீகன்பால்க் ஐயா அவர்களை பற்றி சட்டசபையிலே பேசி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற ஒரு சிறப்பான ஒரு தகவலை சட்டமன்றத்திலே பதிவு செய்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நாம் இந்நாளை வரவேற்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான இறை மக்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் உங்களை வாழ்த்துகின்றேன். இரண்டு காரியங்களை மட்டும் நான் சொல்லுகின்றேன். காலையிலே அருளுரை ஆற்றும் போது நான் சொன்னேன், எத்தனை முறை சீகன்பால்காக நாம் விழா எடுத்தாலும் அது போதாது, அது கொள்ளாது. காரணம், முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக டிராங்குபார் தரங்கம்பாடி என்ற ஒரு பெயரை உலகுக்கு சொன்னவர் இந்த சீகன்பால். Norway, Sweden, Denmark, Germany, Holland இன்னும் மற்ற அநேக நாடுகளுக்கு இங்கே இருந்து கடிதங்கள் எழுதி அது கப்பலில் சென்று அநேக மாதங்கள் சென்று அங்கு அடைந்தது. ஆகையால் இந்த தரங்கம்பாடி என்ற ஒரு பெயரை உலகுக்கு, இந்த உலகத்துக்கு முதலாவது அறிவித்தவர் நம்முடைய மிஷினரி சீகன்பால். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எத்தனை முறை கொண்டாடினாலும் அது போதாது. இன்றைக்கு கூட இப்படியாக கடிதங்கள் இங்கிருந்து போவதா என்பது ஒரு பெரிய கேள்விதான். உலகத்துக்கு நம்ம அனு கடிதங்கள் அனுப்புகிறோம் என்பது பெரிய கேள்விதான். அது ஒன்று. இரண்டாவது, புஸ்னிட்ஸ்ல அவர் பிறந்த அந்த ஊரில் இந்த விழாவை குறித்து நான் பகிர்ந்து கொண்டேன். அவர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை இன்றைக்கு நமக்கு அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகையால் அவருடைய வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். நான் புல்ஸ்னிட்ஸ் அவருடைய சொந்த ஆலயத்திலே பல முறை கடவுளுடைய செய்தியை கொடுத்திருக்கின்றேன். ஆகையால் இந்த நாளிலே இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்ப்பது எனக்கு அதிக சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆண்டவர் நல்லவர், இன்னும் அநேக நல்ல காரியங்களை இந்த மண்ணிலே ஆண்டவர் செய்வாராக. இதற்காக பிளானிங் கமிட்டியில் இருந்து முயற்சி எடுத்த ஆயர் பெருமக்களுக்கும் Rev Samson, Rev Navaraj, அவருடைய டீம் மெம்பர்ஸ் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம் மத்தியில் அருமையான மதிப்பிற்குரிய எம்எல்ஏ அவர்களும் நம்முடைய அத்தியட்சர் அவர்களும் இருப்பது நம்மளுக்கு பெரிய பெருமை. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Thank you.
Thank you ஐயா. இப்ப இந்த பக்கம் உங்களுக்கு கொஞ்சம் சேர் வந்துட்டு இருக்குது. மத்தியில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினரும் சீகன்பால்க் ஐயாவை பற்றி முதல் முதலே சட்டமன்றத்திலே நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று பதிவு செய்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களை கரங்களை தட்டி ஒரு சிறு வாழ்த்து செய்து சொல்லும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிறப்பான நிகழ்ச்சி இன்னைக்கு நடக்குது. ஒரு முன்னூத்தி பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இருநூத்தி எழுபத்தி ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த ஒரு சீகன்பால் அவர்களுக்கு இன்னைக்கு அவரோட வாழ்க்கை வரலாறை பற்றி ஒரு நாடகமாக இயற்றுகிற ஒரு மேடை. மேடையில் அமர்ந்திருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திருச்சபையின் பேராயர் அவர்களே, பாஸ்டர்ஸ் சபை குருமார்களே, மேனுவல் சார் அவர்களே மற்றும் பேரூராட்சி தலைவி சகோதரியார் சுகுணசங்கரி அவர்களே, குமரவேல் அவர்களே மற்றும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அருள் சகோதரர்களே, அருள் சகோதரிகளே, இந்த திருச்சபையின் அங்கத்தினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பள்ளி மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பேசும்போது நடிச்சாதான் போதும், பேசக்கூடாது யாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது நடிக்கிறதுன்னு தான் இங்கே வந்திருக்காரு. ஆனா இந்த இது நிகழ்ச்சிக்கு பெரிய பெருமை என்னன்னா, தரங்கம்பாடியில இல்லாம சென்னையிலேருந்து ஒருத்தவங்க இதை இயக்கி இதை நாடகமாக்க வந்திருக்கிறாங்க. அருள் பிரகாஷ் அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னோட வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். ஏன்னா பேசும்போதே நம்ம பாஸ்டர் சொன்னாங்க, அவராகவே முன் வந்து ஏதாவது செய்யணுங்கிறத ஆசைப்பட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் இது சக்சஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சீகன் பாகல் ஐயா சீகன் பாகல் அவர்களை பற்றி சொல்லணும்னா, யார் எதை எதிர்பார்க்காத செய்யறாங்களோ அவங்க அவங்களுக்கு பலன் வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும். அது வந்து காலத்தால் அழிக்க முடியாத ஒரு விஷயம். யாரு எதுவும் எதிர்பார்க்காத செய்யறாங்களோ அதற்குள்ள பலன் அவங்களுக்கு எத்தனை, இப்ப இருநூத்தி எழுபத்தஞ்சு ஆண்டு காலம்ல எத்தனை ஆண்டு காலமாக இருந்தாலும் அது அதுக்கு அந்த பலன் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அதுதான் இப்ப நீங்க உட்கார்ந்துருக்கிற செய்தி. அதனால வந்து அந்த காலத்துல சீகன்பால் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு ஜாதி மதம் பார்க்காமல், இப்ப இந்த இன்ஸ்டிடியூஷன் எப்பயுமே அதை பார்க்கறது கிடையாது. இந்த குரு சபையா இருந்தா யாரா இருந்தாலும் ஆஹ் பார்க்கறது தான் அப்படி இருப்பாங்க. செயல்னு வர்றப்ப அதை எதையும் பார்க்கறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப பேசக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க, நடிக்கதான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டே ரெண்டு வார்த்தையோட முடிச்சிருவோம். ஆஹ் பார்க்கறதில்ல. ஆனா அந்த காலத்துல வந்து பெண்களுக்காகவே நிறைய, அது இல்லாத ஒரு வரலாற்றுல இந்த தரங்கம்பாடியில பெண்களுக்காக ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சது. அது வந்து இத்தனை ஆண்டு காலமாக இருக்கிற ஒரு ஸ்கூலுங்கிற பேர் வாங்கினது இந்த தரங்கம்பாடியில தான்.
அது மட்டும் இல்லாம தமிழ் எழுத்தை வந்து அடுத்த மொழியில மொழிபெயர்த்தது, தமிழ் எழுத்தை அச்சில கோர்த்தது, இந்த பெருமைக்குரியவர். அது மட்டும் இல்லாம ஏழை எளிய மக்களுக்காக அந்த நாட்டுல இப்ப சொன்னாங்க, அவங்க சொத்தெல்லாம் வந்து அழிச்சு அங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்து இங்க இந்த மக்களுக்காகவே இந்த உருவாக்கியவர் தான் ஐயா சீகன்பால் அவர்கள். அவர்கள் வந்து அதான் சொல்றது சொல்லி ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி எதையும் எதிர்பார்க்காத கண்டிப்பா மக்களுக்காகவே ஒரு உழைத்த ஒரு உன்னதமான ஒரு பெரிய ஒரு மனிதருக்கு தான் இன்னைக்கு வந்து அவரோட புகழை இன்னைக்கு ஓங்குற எல்லாருக்கும் தெரிகிற விதமா இந்த நாடகத்தை இன்னைக்கு ஏற்றுறாங்க. இது மிகப்பெரிய விஷயம். அதனாலதான் நம்மள நம்ம அதை ஒண்ணு ஒன்றையும் கேட்கும் போது நல்லா இம்ப்ரெசிங்க, நல்லா சந்தோஷமா இருந்த காரணத்தினால தான் நான் வந்து இதை சட்டமன்றத்துல கொண்டு போய் சேர்க்க சட்டமன்றத்துல கொண்டு போய் நான் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடியே ஆஹ் முன்னாடியே வந்து அதை தொகுத்து எதை எதை செய்யணுங்கிறதுக்காக ஆஹ் ஒரு புக்லைட் போட்டது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல. நம்ம தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு தேர்தல் வாக்குறுதி புக்குங்க, அதுலயே வந்து சீகன்பாலுக்கு நாங்கள் மணிமண்டபம் கட்டி தரோம்னு சொல்லி அதை கொடுத்துருந்தோம். அது முன்னாடியே சொல்லியிருந்தோம் உங்கள்கிட்ட. அது அது புக்கு இருக்கு, நீங்க வேணா போய் பார்த்துக்கலாம். அந்த புக்கில் வந்து தரங்கம்பாடியில வந்து சீகன்பாலுக்கு மணிமண்டபம் கட்டணுங்கிறத ஆஹ் தேர்தல் அறிக்கை புக்கில் வந்து சேர்த்திருக்கோம், இந்த மாவட்ட விஷயத்துல சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் தான் நம்ம சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம். அது வந்து கண்டிப்பா அது செஞ்சு தரேங்கிற வாக்குறுதியை, ஏன்னா தேர்தல் அறிக்கையிலே இருக்கு, நம்ம சட்டமன்றத்திலேயே பேசியிருக்கோம். அது தொடர்ந்து அந்த துறையினுடைய அமைச்சர் அண்ணன் வெள்ளக்கோயில் சுவாமிநாதன்ட்ட நான் பாக்குறப்பெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிட்டே இருப்போம். டெய்லி எப்ப பார்த்தாலும் சீகன்பாலை மறந்துடாங்க, தரங்கம்பாடியை மறந்துடாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். அதை நம்ம வந்து எப்ப எனக்கு அதுல ஃபண்டு குறைச்சலா இருக்கு செய்யறோம்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. சீகன்பால் பேர்ல அந்த ஹால் கட்டுறதுக்குள்ள ஏற்பாடு செய்து கவர்மெண்ட் இடத்துல பண்ணி நூறு விழுக்காடு நான் முடிச்சு தர்றது என்னோட பொறுப்புங்கிறத மட்டும் உங்களுக்கு, ஏன்னா ஒரு வேலை செய்யறதுக்கு போறோம், அதை முடிச்சு தந்தாதான் முடியுமால, இல்லை பேசுறதோட முடிச்சு கொடுத்தாதான் விஷயம் முடியும். அதை முடிச்சு கொடுக்கறது என்னோட பொறுப்பு, அதை நான் செஞ்சு தருவேங்கிறத மட்டும் இந்த நேரத்துல வாக்குறுதியாக சொல்லி, ஏன்னா இந்த அவரோட எப்படின்னா அவர் மக்களுக்காக உழைச்சதுனாலதான் இன்னைக்கு இந்த பகுதியெல்லாம் முன்னேறி இருக்கிறதுக்கு அவர் ஒரு கண்டிப்பாக ஒரு காரணமாக இருந்திருப்பாரு. இன்னைக்கு விழிப்புணர்வு ஆஹ் எல்லா மனிதரும் நல்ல ஏற்றம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் தரங்கம்பாடி இந்த அளவுக்கு ஆஹ் அடுத்த பகுதியெல்லாம் பார்க்கும்போது இந்த முன்னேற்றத்துக்கு இருக்கிற காரணம் கண்டிப்பா ஐயா சீகன்பாலோட உழைப்பு அதுல கண்டிப்பா இருந்திருக்கும், இல்லாம இருந்திருக்கே இருக்கிறது. அதற்கு தான் இன்னைக்கு அவருக்கு இந்த இந்த நாடகம் போடுறோம். எல்லாரும் உங்களை உங்க கூட சேர்ந்து நானும் கொஞ்ச நேரம் கண்டு கழிக்கிறோம். எல்லாரும் பார்க்கணும். அவர் புகழ் பெரிய அளவுல நானும் இருப்பேன்ங்கிறது மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மீண்டுமாக ஒட்டுமொத்த தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையாக கரங்களை தட்டி எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சபை மக்களே, நமக்கு சத்தியத்தை சுமந்து வந்த நித்திய தேவனின் உத்தம மனிதன் பர்த்தலமேயு சீகன்பால் பரம அழைப்பை ஏற்றுக்கொண்டார்.
இதனுடைய இயக்குனர் என்று சொல்லலாம். இந்த முன்னாடி இதனை இயக்குகிற அருள் பிரகாஷ் அண்ணன் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் நன்றி. ஜூலை மாதத்தை அரசியல்வாதிகள் காமராஜர் பிறந்ததால் சிறந்த மாதம் என்கிறார்கள். ஜூலை மாதத்தை நிலவில் கால் வைத்ததால் அறிவியல் விஞ்ஞானிகள் சிறந்த மாதம் என்கிறார்கள். ஆனால் ஜூலை மாதத்தை சீகன்பால்க் இங்கே கால் வைத்ததால் நாம் சிறந்த மாதம் என்று சொல்லுகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டாவது மிசியோன் தோத்திர பண்டிகையாக இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இனி ஆண்டுதோறும் ஜூலை மாதத்தில் இங்கு ஏதேனும் ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்று நாம் உறுதி மேற்கொள்வோம். இந்த புண்ணிய சேத்திரத்தை பூமிக்கெல்லாம் நாம் எடுத்து சொல்வோம். கடைசியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அடிக்கடி இந்தியாவை இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம் சொந்தமாக்குவோம் என்று எல்லோரும் பாடுறான். இயேசு வந்து கேட்டாரா, எனக்கு சொந்தமா ஒரு ஊர்ல வாங்கி கொடுன்னு. இனிமே அதை மாற்றி விட்டு இந்தியாவில் இயேசுவை வாழ்ந்து காட்டுவோம் என்று சொல்லுவோம். அதுவே இந்த நிகழ்ச்சியின் வெற்றியாக அமையும். நன்றி, வணக்கம்.
பேசினது ஒரு கூடுதல் சிறப்பாக இருந்தது. எனவே மினிஸ்டர் என்கிட்ட பேசும்போது சொன்னார், நீ எனக்கு ஒரு லெட்டர் கொடுங்க அப்படின்னார். லெட்டர் பின்னாடி ஆயத்தமாயிட்டே இருக்கு. ஐயா போறதுக்கு முன்னாடியே அவருடைய கரங்களில் நம்முடைய பர்த்தலோமியு சீகன்பால்க் ஐயாவிற்கு ஒரு மணிமண்டபத்தை கட்ட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நம்முடைய மினிஸ்டருக்கு கொடுத்து நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் மூலமாக அதை வலியுறுத்தி மிக விரைவாகவே நம்முடைய இந்த ஆட்சியிலே, இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு மிஷினரிக்கு, ஏனென்றால் இந்த பகுதி வளராமல் இருப்பதற்கு காரணம் ஒரு கிறிஸ்தவ மிஷினரி வந்தால் என்பதற்காகவே இது பார்க்கப்படாமல் இருக்கிறது இந்திய தேசத்திலே. எனவே நம்முடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய தளபதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியிலே இந்த இடத்திலே கண்டிப்பாக ஒரு மணிமண்டபம் அவருக்கு கட்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த மேடையிலே வைத்து, நம்முடைய மினிஸ்டரையா வந்து பார்த்தீங்கன்னா பைபிள்ல இருந்து மத்தேயு பத்து எட்டு எடுங்க ஃபாதர் அப்படின்னார். மத்தேயு பத்து எடுத்து அதை தான் இப்போ அவர் சொல்ல போறாரு. அதனால ஏற்கனவே நல்ல திருமறை அனுபவங்களும் இருக்கிறது. எனவே நம்முடைய மினிஸ்டர் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய